இப்போ நம்ம கடைக்கு உள்பாவாடை எடுக்க போகிறோம் இல்லைங்களா, அங்கே வந்து ஆறு Part, ஏழு Part, எட்டு பார்ட்டுன்னு மூணு சைஸாக வச்சுருப்பாங்க. நம்ம இடுப்பு சுற்றளவுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தான் நம்ம உள்பாவாடை எடுப்போம் இல்லைங்களா. இன்றைக்கி நான் வந்து ரெண்டு மீட்டர் துணியில் ஏழு Part உள்பாவாடை எவ்வளோ ஈஸியாக தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். நம்ம இடுப்பளவு சுற்றி எடுக்க வேண்டாம், நம்ம உயரம் மட்டும் எடுத்தால் போதும். இன்றைக்கி அதனோட cutting and stitching full video பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பாப்ளின் துணியில் ரெண்டு மீட்டர் எடுத்திருந்தேங்க. நம்ம எடுக்கும்போது இந்த மாதிரி நாலாக தான் இருக்கும். நான் வந்து அதை ரெண்டாக விரித்து போட்டுக்கிறேன். அகல வாக்கில் ரெண்டாக விரித்து போட்டுட்டு இப்போ அளவு பாவாடை எடுத்துகிட்டு மேலே பெல்ட்டுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்த விட்டுட்டு அது இருந்து நம்ம உயரத்தை எடுத்துக்கிறேன். உயரத்துலேருந்து மூணு இன்ச் கூட்டிக்கிறேங்க. நம்ம தையலுக்கு மடிச்சடிக்கிறதுக்கு. அப்புறம் ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா, இது காட்டன் துணிங்கிறதுனால சுருக்கம் வரலாம், அதனால் அதுக்காக ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து இப்போ வந்து அந்த உயரத்தை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து ரெண்டு மூணு இடத்துல மார்க் பண்ணிக்கலாங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம கோடு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எவ்வளோ உயரத்துக்கு நம்ம மா கோடு போட்டுக்கலாம். கோடு பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி எடுத்துட்டா மீதி எக்ஸ்ட்ரா வர துணி பார்த்திங்கன்னா நம்ம அதை பெல்ட்டுக்கு வச்சுக்கலாம். சரிங்களா, அவ்வளோதான். இப்போ வந்து பெல்ட்டுக்கு துணி எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து நம்ம இப்போ செவன் Part எடுக்கிறோமா, சிக்ஸ் Part எடுக்கிறோமா, எயிட் Part எடுக்கிறோமா அப்படின்னு நம்ம தெரியலைங்களா. இப்போ நம்ம செவன் Part அப்படின்னா செவன் எடுத்து நம்ம மார்க் பண்ணுவோம். சிக்ஸ் Part எடுத்துன்னா சிக்ஸ் இன்ச்சஸ் எடுத்து மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எயிட் Part அப்படின்னா எயிட் இன்ச் எடுத்து மார்க் பண்ணிக்கலாங்க. எல்லாமே ரெண்டு மீட்டர் துணியிலேயே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம செவன் Part தான் எடுக்க போகிறோம். அதனால் செவன் இன்ச், அதாவது ஏழு இன்ச் எடுத்து மார்க் பண்ணிவிட்டு அடுத்தது பதினாலு இன்ச் எடுத்து மார்க் பண்ணிவிட்டு திருப்பியும் மூணாவது ஏழு இன்ச் எடுத்து மார்க் பண்ணிக்கணும். இப்போ வந்து மூணு டைம் நம்ம எடுத்து மூணு பார்ட்டாக பிரித்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ மேலே வந்து ஏழு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு நேர் ஆப்போசிட்டில் கீழே பாட்டம் சைடு நம்ம பதினாலு இன்ச் எடுத்து மார்க் பண்ணிக்கணும். ஏழோட டபுள் எடுத்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது மேலே பதினாலு எடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால் கீழே ஏழு எடுத்துக்கலாங்க. அப்புறம் ஏழுக்கு ஆப்போசிட்டில் மீதி எவ்வளோ துணி வருதோ அந்த அளவுக்கு விட்டு நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ டேப்பை வந்து நம்ம அந்த மார்க்குக்கு நேராக வச்சுட்டு நம்ம அதுக்கு கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி டேப்பில் கோடு போட்டால் தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கட்டிங் வந்து நேராக வரும். இப்போ அதெல்லாம் நம்ம ஆறு பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஒரு பக்கம் வந்து கரை பாகமாக வரும். அந்த கரையும் கரையும் உள்ள சைடு நம்ம வந்து ஓப்பனுக்கு விட்டுக்கலாம். சரிங்களா. இப்போ இது நல்ல பக்கம் மார்க் பண்ணிவிட்டு நல்ல பக்கம் நல்ல பக்கமாக வச்சுட்டு ஓப்பனுக்கு மூன்றரை இன்ச் விட்டுக்கலாம். ஏன்னா இதுக்கு மேலே பெல்ட் பீஸ் வரும். அதனால் இது மூன்றரை இன்ச் விட்டுட்டு நம்ம அந்த கரை பாகத்தை சேர்த்தி அடிச்சுட்டு வந்துடலாங்க.
இப்போ ஃபுல்லாக அதை தைச்சிட்டு நம்ம அடு இதையவே அப்படியே திருப்பி இன்னொரு தையல் போட்டுக்கலாம். எல்லாமே ரெண்டு ரெண்டு தையல் போட்டுட்டு வந்துடணும். சரிங்களா? இப்போ ரெண்டு தையல் போட்டுட்டு வந்தோடனே இப்போ நம்ம விரிச்சு விடும்போது இன்னும் வந்து கிராஸ் வரும். அடுத்தது நம்ம ஏழு Part இன்னும் ரெண்டு Part இருக்கும் பார்த்தீங்களா, அதில் அந்த ஏழு இன்ச்சு எடுத்து நம்ம கிராஸும் கிராஸும் வச்சு இந்த மாதிரி தைச்சிட்டு வந்துடணும். இப்படியே நம்ம ஸ்ட்ரெயிட்டு அடுத்தது ஸ்ட்ரெயிட் வரும், ஸ்ட்ரெயிட்டோ ஸ்ட்ரெயிட்டோ எடுத்து வச்சு தைச்சிக்கணும். இப்படி ஆறு பீஸையும் நம்ம கிராஸுக்கு கிராஸு ஸ்ட்ரெயிட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டு வச்சு தைச்சிட்டு வந்துடணும். தைச்சிட்டு வரும்போது இப்போ ஆறு பார்ட்டுமே ஜாயின் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம அதை விரித்து போடும்போது பார்த்தா உயரத்தில் ஒன்று மேலேயும் கீழேயுமா இருக்கும். அதனால் என்ன பண்ணணுன்னா நம்ம அதை கரெக்டாக கட் பண்ணுறதுக்கு வேண்டி நம்ம இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு நமக்கு உயரம் எவ்வளோ வேணுமோ மடிச்சடிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் விட்டுட்டு நம்ம எக்ஸ்ட்ரா அந்த ஒன்று மேலே கீழே இருக்கிறதுக்கு கோடு போட்டுட்டு அதை வந்து வெட்டி எடுத்துக்கணும். இப்போ இது நமக்கு தேவையில்லாதது. இனி நம்ம கீழோரம் மடிச்சடிக்கும் போது நமக்கு நீட்டாக வரும். அடுத்து இந்த பெல்ட்டுக்கு துணி வெட்டி வச்சோம் பார்த்தீங்களா, அது அஞ்சு இன்ச் எடுத்துக்கலாம். அஞ்சு இன்ச்சு எடுத்துகிட்டு நம்ம அதையும் ரெண்டு மூணு பக்கம் மார்க் பண்ணி அதை ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம அதை கோடு போட்டு வெட்டி இப்போ ஜாயின் பண்ணி தான் நம்ம பெல்ட்டுக்கு தைக்கணும். ஏன்னா இது ஸ்ட்ரெயிட்டாக பத்தாது, அதனால் இப்போ ஜாயின் பண்ணி தான் தைக்க போகிறோம். இப்போ இது வந்து ஒரு தையல் போட்டு ஜாயின் பண்ணிவிட்டு அதை விரித்து வச்சு அதுக்கு மேலே ஒரு படிமான தையல் போட்டுக்கலாம். அப்போ தான் நாடா கொடுக்கும்போது அது சிக்காமல் வரும். அப்புறம் இப்போ இப்போ வந்து இந்த கரபாகம் இருக்குது இல்லைங்களா, அதையும் நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ ஒரு உள்பாவோட ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கீழோரமும் மடிச்சு அடிச்சாச்சு பார்த்தீங்களா. இந்த மாதிரி கீழோரம் ரெண்டு மடிப்பு மடித்து அடிச்சுக்கலாங்க. இனி அடுத்தது வந்து மேலே பெல்ட்டுக்கு தைக்கணும். அந்த ஏழு இன்ச் எடுத்தது எல்லாம் மேலே இடுப்புக்கிட்ட ஜாயின் பண்ண இல்லைங்களா, அந்த அளவு எடுத்து செக் பண்ணிவிட்டு நம்ம அந்த பெல்ட் பீஸை எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ ஒரு சைடு நம்ம மடிச்சு அடிச்சுக்கலாங்க. அந்த அஞ்சு இன்ச்சுக்கு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் ஒத்தையாக நம்ம மடிச்சு அடிச்சுக்கலாம். சிங்கிளாக மடிச்சு அடித்தா போதும். இப்போ அதை மடிச்சுட்டு இப்போ பார்த்தீங்களா, இப்போ நல்ல பக்கமும் நல்ல பக்கமும் வச்சுக்கலாம். அதாவது அந்த பாவாடையோட நல்ல பக்கமும் இப்போ இந்த பீஸ் தைச்சோம் பார்த்தீங்களா, அதனோட நல்ல பக்கமும் வச்சு ஒரு கரபாகத்திலிருந்து அப்படியே தைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மாதிரி தைக்கும்போது ஒரு எண்டுக்கு வரும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருக்கும். நம்ம அதை கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மடித்து அடித்து நம்ம இன்னொரு எண்டை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இனி என்ன பண்ணணுன்னா, இப்போ பார்த்திங்கன்னா அந்த பிசுறு மேலேயே நம்ம அந்த அஞ்சு இன்ச்சை ரெண்டரையாக மடித்து வச்சு அடிக்கணும். இப்போ மடிக்கும் போதே அந்த நாடாவையும் உள்ளே கொடுத்துக்கலாங்க. உள்ளே கொடுத்து இந்த ராங் சைடு பிசுறு தெரியும் பார்த்தீங்களா, அந்த பிசுறு மேலேயே அந்த அஞ்சு இன்ச்சுக்கு மடித்ததை வச்சுக்கலாங்க. அந்த பிசுறு உள்ளே போகிற மாதிரி வச்சுட்டு இந்த நாடாவையும் உள்ளே கொடுத்துட்டே வந்து நம்ம இப்போ கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நாடா தனியாக கோர்க்க வேண்டியதில்லை, நம்ம தைக்கும் போதே நாடாவையும் வச்சு தைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்களா உள்பாவாடை ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு மீட்டர் துணியில் நமக்கு வேணுங்கிற கலர் பாப்ளின் துணி எடுத்துகிட்டு வந்து சூப்பராக தைச்சிக்கலாங்க. இந்த உள்பாவோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க.
டெய்லரிங் தெரிஞ்ச உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள்.